எம்.ஜி.ஆர் மற்றும் ஜெயலலிதா மரணத்தில் காணப்படும் திகைக்க வைக்கும் எட்டு ஒற்றுமைகள். அதோ அந்த பறவை போல பாட வேண்டும் என்ற பாடலில் வரும் ஒரே வானிலே ஒரே மண்ணிலே வரிகளைப் போல ஒரே திரையில் வளர்ந்து முதல்வராக தமிழகத்தை ஆட்சி செய்து மெரினா கடற்கரையில் தங்கள் வாழ்க்கையை முடித்து கொண்டனர் முன்னாள் தமிழக முதல்வர்கள் எம்.ஜி.ஆர் மற்றும் ஜெயலலிதா அவர்கள். இவர்களது கடைசி கால உடல் நலத்தில் இருந்து மரணம் வரை பல விஷயங்களில் ஒற்றுமைகள் இருப்பதை கண்கூட நாம் பார்க்க முடிகிறது. அவை என்னென்ன என்பது பற்றி இனி காணலாம். ஒற்றுமை ஒன்று. இருவரும் தென்னிந்திய திரையுலகை ஆட்டி படைத்த சினிமா நட்சத்திரங்கள். பின்னாளில் இவர்களது வாழ்க்கை முழுவதும் அஇஅதிமுக தலைவர்களாகவும் தமிழக முதல்வராகவும் முடிவுற்றது. ஒற்றுமை இரண்டு. இருவரும் முதலில் மூச்சு திணறல் காரணமாக தான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். ஒற்றுமை மூன்று. எம்ஜிஆருக்கு சிகிச்சை அளிக்க அமெரிக்கா மற்றும் ஜப்பானில் இருந்து சிறப்பு மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டனர். இதேபோல ஜெயலலிதா அவர்களது ஆரோக்கியத்தை லண்டன் மருத்துவர் ரிச்சர்ட் வரவழைக்கப்பட்டார். ஒற்றுமை நான்கு. இவரது ஆரோக்கியம் சார்ந்த தகவல்கள் மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்டது. ஒற்றுமை ஐந்து. இருவரும் உடல் நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது எண்ணிலடங்கா புரளிகள், வதந்திகள் மற்றும் மர்மங்கள் நிலவின. ஒற்றுமை ஆறு. இருவரும் முதல்வராக பதவி வகிக்கும் போதே உடல்நல கோளாறு காரணமாக மரணம் அடைந்தவர்கள். ஒற்றுமை ஏழு. இருவரும் மரணமடையும் போது எதிர்க்கட்சியாக இருந்தது திமுக. அக்கட்சியின் தலைவராக கருணாநிதி அவர்கள் இருந்தார். ஒற்றுமை எட்டு. இருவரின் உடலும் மெரினா கடற்கரையில்தான் அடக்கம் செய்யப்பட்டது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.